வணக்கம். makkalkural செய்திகளுக்காக பழனிக்குமார். துணை ஜனாதிபதி தேர்தல் இன்று நடைபெற்றது. இந்தியாவின் துணை ஜனாதிபதி மற்றும் ராஜ்யசபாவின் தலைவராக உள்ள ஹமீத் அன்சாரியின் பதவிக்காலம் இந்த மாதம் 10ஆம் தேதியுடன் நிறைவடைகிறது. இதைத் தொடர்ந்து அந்த பதவிக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பில் வெங்கையா நாயுடுவும் காங்கிரஸ் மற்றும் எதிர்க்கட்சிகள் சார்பில் கோபாலகிருஷ்ண காந்தியும் போட்டியிடுகின்றனர். புதிய துணை ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் இன்று நடைபெற்றது. 790 எம்பிக்கள் தங்களது வாக்கினை பதிவு செய்தனர். அதன் முடிவு இன்று இரவே அறிவிக்கப்படுகிறது. தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தில் புதிய இறைச்சி மற்றும் பால் பொருட்கள் விற்பனை மையம் துவக்கப்பட்டது. தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தில் உற்பத்தி செய்யப்படும் இறைச்சி மற்றும் பால் பொருட்களை பொதுமக்கள் இடையே பிரபலப்படுத்தும் நோக்கில் பல்கலைக்கழகத்தின் நந்தனம் வளாகத்தில் புதிதாக விற்பனை மையத்தை கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கால்நடை பராமரிப்புத்துறை செயலர் ககன்தீப் சிங் பேடி, பல்கலைக்கழக துணைவேந்தர் திலகர் ஆகியோர் பங்கேற்று சிறப்பித்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.